இந்த நிகழ்வு சம்பந்தமாக உடனடியாக என்னை கிளம்பச் சொல்லி நமது தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவின் பேரில் நான் நேற்று இரவு உடனே கிளம்பி இங்கு கரூருக்கு வந்தேன். இங்கு வந்த பல இடங்களில் பத்திரிகை நிருபர்கள் சார்பாக பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அதில் முதலாவதாக, எதற்காக இந்த பகுதியை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள், இதற்கு முன்னால் கொடுக்கப்பட்ட பகுதியை ஏன் நீங்கள் அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு கேட்டாங்க. இதில் சொல்லக்கூடிய மேட்டர் என்னன்னா, இருபத்தி மூணு ஒன்பது அன்று ஃபர்ஸ்ட் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அந்த பெட்டிஷன்ல வந்து அவங்க கேட்டது வந்து லைட் ஹவுஸ் ரவுண்டான அப்படிங்கிற பகுதியை கேட்கறாங்க. அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டான வந்து ஒரு ஹை ரிஸ்க் பிளேஸ். ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா அந்த ரவுண்டான போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் ஒரு பெரிய பெட்ரோல் பங்க் இருக்குது, அடுத்த பக்கம் ரைட் சைடுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம அமராவதி ரிவர் இருக்குது, பெரிய பிரிட்ஜ் போகுது. ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு டென்ஸ் கிரௌடை போய் நம்ம அதை போய் பேக் பண்ணி அதை கண்டக்ட் பண்றது ஒரு மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதை பார்த்த உடனே அதை பார்த்த ஒரு ரிஜெக்ஷன் ப்ரொசீஜர் தயார் பண்ணிட்டாங்க காவல் நிலையத்தில். அது கொடுக்கும் பொழுது அவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி அடுத்தது கேட்டது, அடுத்த நாள் அவங்க கேட்டது வந்து பொண்ணுங்களுக்கு ஹையர் அந்த ரவுண்டானில் கொடுங்க, இல்லைன்னா உழவர் சந்தை அதில் கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அந்த உழவர் சந்தை மைதானம் அந்த இடமும் வந்து கொஞ்சம் குறுகலான இடம், அதுலேயும் வந்து இந்த மாதிரி ஒரு டென்ஸ் கிரௌடை நம்ம வந்து பேக் பண்ணி வச்சு நம்ம கண்டக்ட் பண்ணுறது மிகவும் கடினம். அப்போ சொல்லும் பொழுதுதான் இப்போது ஒரு ஒரு கட்சியில் சார்பாக இப்போ இந்த வேலாயுதபுரத்தில் கண்டக்ட் பண்ணும்போது சுமார் ஒரு பன்னிரெண்டாயிரத்து பதினஞ்சாயிரம் பேர் நடத்திருக்காங்க. அது ஒரு அப்ரூவ்ட் பிளேஸ். அந்த பிளேஸ்ல நீங்க நான் நடத்திக்கலாம்னு சொல்லி காவல்துறை சஜஷன் கொடுத்துருக்காங்க. அதை முதல்ல அவங்க வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களே அப்ரூவ் பண்ணி அவங்களே பெட்டிஷன் அவங்களே கொடுத்து அதை வந்து இருபத்தி ஆறாம் தேதிக்கு அந்த பெட்டிஷன் கொடுத்து அவங்களே அன்னைக்கு ஆர்டர் வாங்கிடுறாங்க. ஸோ இதை இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம வந்து தமிழக வெற்றிக் கழகம் அந்த மெம்பர்ஸ் யார் பெட்டிஷன் கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட பேசி அவங்கள்ட்ட வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம அப்ரூவல் கொடுத்து அந்த பர்மிஷன் நம்ம கொடுத்தோம். அடுத்ததாக பலர் கேட்டது வந்து காவல்துறையின் எண்ணிக்கை வந்து நீங்க வந்து ரொம்ப மிக குறைவாக போட்டுக்கலாம்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது பொதுவாகவே ஒரு ஒரு நம்ம ஒரு கிரௌடுன்னு நம்ம அசஸ் பண்றோம்னா அது நாங்கள் ஒரு ஸ்கேல் எடுப்போம். அதாவது ஒரு லூஸ் கிரௌட், ஒரு லூஸ் கிரௌட்னா அந்த இடத்துல வந்து ஒரு பத்து ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஆள் நிக்கலாம். அடுத்து ஒரு ஸ்டாண்டிங் கிரௌட், ஸ்டாண்டிங் கிரௌட்னா ஒரு ஆறுல இருந்து ஏழு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஆள் நிக்கலாம். ஒரு டென்ஸ் கிரௌட் அதெல்லாம் ஒரு four point five to five square ஃபீட்ல ஒரு ஆள் நிக்கலாம். ஸோ இது நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது அதே மாதிரி அந்த கிரௌடுடைய கேரக்டர் ஒரு low risk, moderate, high risk, இது மாதிரி பல கேட்டகரிஸ் இருக்குது. பொதுவாகவே ஒரு லோ லோ ரிஸ்க் கிரௌடுன்னா ஒரு policeman for two fifty to three hundred people, அதான் லோ ரிஸ்க் கொடுக்கக்கூடிய பந்தோபஸ்து. அடுத்ததாக மாடரேட், மாடரேட் ஸ்கேல் இருந்ததுன்னா one policeman for hundred to hundred and fifty people. High ரிஸ்க்னா one policeman for fifty people. இங்கு இங்க இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அங்க கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து ஐநூறு காவல் அதிகாரிகள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மூன்று ஏடிஎஸ்பிஸ், நாலு டிஎஸ்பிஸ், பதினேழு இன்ஸ்பெக்டர்ஸ், ஐம்பத்தி எட்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ், மீண்டும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக அது ஐநூத்தி ஃபைவ் ஹண்ட்ரட் போல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்காங்க. இந்த ஐஜி சென்ட்ரல் ஜோன் இங்க தான் கேம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து ஐஜி சென்ட்ரல் ஜோன் வந்து இங்க வந்து கேம்ப் பண்ணி ஃபுல்லா மானிட்டர் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க பட்டல கம்ப்ளீட்டா. அடுத்ததாக இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவங்க நடத்திய மற்ற பகுதிகளில் உள்ள போலீஸ் டிப்ளாய்மெண்ட் அதை உங்களுக்கு சொல்றேன். இந்த திருப்பி திருப்பி கேட்கறதுனால சொல்றேன். திருச்சி மாநகரத்தில் முதல்ல நடக்கும் பொழுது அங்க கொடுத்திருந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுத்த காவலர்கள் எண்ணிக்கை வந்து அறுநூற்றி ஐம்பது. காரணம், ஒரு மாநகரம் பிளஸ் ஏர்போர்ட் கவர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அங்க இருந்தது. அதனால அங்க போட்டது வந்து அறுநூத்தி ஐம்பது. அடுத்ததாக அரியலூர் அரியலூர் மாவட்டத்தில் மொத்தம் கொடுத்த காவலர்களுடைய எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்தி ஏழு. பெரம்பலூர் மாவட்டத்தில் நானூற்றி எண்பது, நாகப்பட்டினம் மாவட்டம் மாவட்டம் நானூற்றி பத்து, திருவாரூர் நானூற்றி பதிமூன்று, நாமக்கல் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது, karur ஐநூறு. நாமக்கல்ல கூட இதே மாதிரி அது ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி சுமார் முப்பத்தி நாலு பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க. அதுல still about four people are still observation இருக்கிறாங்க. ஸோ இந்த இது வந்து காவல்துறை நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு உங்களுடைய கேள்விகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான சில பாயிண்ட்ஸ். அடுத்ததாக இந்த ஆம்புலன்ஸ் எங்கிருந்து வந்துன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒன் ஆஃப் the conditions கொடுக்கும் பொழுது வந்து போதிய ஆம்புலன்ஸ் வசதிகள் ஏற்பாடு செல்லும் என்று கண்டிஷன்ல கொடுத்திருந்தாங்க. அதற்கு ஏற்றாற்போல் அவங்களே வந்து நம்ம அந்த போலீஸ் குவார்டர்ஸ் பக்கத்துல ரெண்டு ஆம்புலன்ஸ் அவங்களே பார்க் பண்ணி அங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த நிகழ்வுகள் நடந்து தெரிய வந்ததுக்கு அப்புறம் முதல்மாக காவல்துறையினர் அங்கிருந்து மைக்கில் கூப்பிட்டு சொல்றாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு, இங்க ஏதோ இன்சிடென்ட் நடந்துச்சு, stampede மாதிரி தெரியுது, அதனால கொஞ்சம் உடனே ஆம்புலன்ஸ் வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் வந்து லோக்கல் போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணி அங்க அமராவதி ஹாஸ்பிட்டல் இருந்து நிறைய ஒரு nearly about ten ambulance started moving there. இதை சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கருத்து. அடுத்ததாக ஸ்டோன் பெல்ட்டிங் இருந்துன்னு சொன்னாங்க. எங்களுடைய தகவல் படி இது வரைக்கும் நாங்கள் விசாரிச்சு பார்த்தபடி அப்படி கல் எறிஞ்சாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி எந்த ஒரு செய்தி எங்கள்கிட்ட கிடையாது ஆக்சுவலா. ஸோ இப்போ இவ்வளவு இருந்ததுக்கு அப்புறம் இப்போ செக்யூரிட்டி தான் லேப்ஸ் இருந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரலாம். இப்போ தலைவர் வந்து அங்க தமிழ் தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து தவுட்டுப்பாளையத்திலிருந்து நம்ம கரூர்ல இந்த அந்த ஜங்ஷன், அந்த ரவுண்டான ஜங்ஷன் வர்ற வரைக்கும் it took two hours. இது வந்து யூஸ்வலா நம்ம ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்ல கவர் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸ், பட் டூ ஹவர்ஸ் ஆச்சுது. ஏற்கனவே நாமக்கல் அவங்க பண்ண வேண்டிய அந்த பிரச்சாரமும் லேட்டா ஆரம்பிச்சு அது ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சுது. டுவெல் ஓ கிளாக்ல இருந்து ஃபோர் ஓ கிளாக் ஆச்சுது. அங்க அதனால காத்திருந்த மக்கள் எல்லாருக்குமே ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி அதனால அவங்க ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலைமை நாமக்கல்லே நடந்தது. சப்சிக்வெண்டா அவங்க திருப்பி அங்கிருந்து கிளம்பி வரும்போது நாலே கால் போல அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க. நாமக்கல்ல இருந்து கிளம்பி அந்த தவுட்டுப்பாளையம் கிளம்பும் பொழுது நம்மளுக்கு அந்த ரவுண்டான பக்கத்தில் வரும்போது அந்த ஜங்ஷன், அந்த பிளைஓவர் ஜங்ஷன்ல வரும்போது almost six o'clock time ஆயிடுச்சு. ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் வந்து வந்ததுக்கு அப்புறம் அது வரைக்கும் அந்த கட்சியின் தலைவர் அவர்கள் வந்து சைட்ல இருக்கும்போது சர்வீஸ் ரோட்ல இருந்து மக்களை பார்த்து கையசிட்டு வந்தவர் உள்ள திருப்பி வண்டிக்குள்ள போனதுக்கு அப்புறம் மக்களை பார்க்கக்கூடிய ஆர்வம் அதிகமாகுது. ஆகும்போது இந்த பின்னாடி வந்த கிரௌட் எல்லாமே வண்டி கூட சேர்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க.
அந்த வண்டி போகிற டிஸ்டன்ஸ் டைமே வந்து ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அங்க சிக்ஸ் ஓ கிளாக்ல அங்க ஆரம்பிச்ச வண்டி வந்து அங்க மூவ் பண்ணி அந்த முனியப்பன் கோயில் தாண்டி அந்த பேசக்கூடிய இடத்துக்கு வரக்கூடியதுக்கு சுமார் நியர்லி அபவுட் ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அப்ப அங்க போகும் பொழுது தலைவரை பார்க்க வேண்டிய ஒரு ஆர்வத்துல இருந்த கிரௌட் நேச்சுரலா ரெண்டு சைட்லயும் இருந்து மூவ் பண்ணும் பொழுது ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது. அதை நம்ம கண்டிப்பா விசாரிச்சு இன்வெஸ்டிகேஷன் என்ன நடந்ததோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இதான் நான் காவல்துறை சொல்லக்கூடிய விரும்புறேன்.
லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் வந்து லாஸ்ட் வீக் முன்னாடி வந்திருந்தாங்க.
எக்ஸாக்ட்லி, அதான் ஒரு நல்ல பாயிண்ட். இப்போ இப்போ லீடர் ஆஃப் அப்போசிஷன் வரும்போது நாங்கள் கொடுத்த ஸ்ட்ரென்த் வந்து hundred and thirty seven one thirty seven orderly crowd, well regulated, control, ஒரு பிரச்சனை இல்லாமல் போச்சுது, ஸ்மூத்தா டிஸ்பர்ஸ் ஆனாங்க. இப்போ நேற்று எங்களுக்கு வந்து இந்த ஆம்புலன்ஸ்ல வந்து காயப்பட்டவங்களை வெளியே எடுத்து வரும்போது கூட கொண்டு வர முடியல, கூட்டு வர முடியல. அதே மாதிரி அவங்க கட்சி தலைவரை வந்து நம்ம அந்த அந்த இடத்தை விட்டு நம்ம வெளியே கூட்டு போறதுக்கும் எங்களால் ஒழுங்கா அந்த கிரௌடை வந்து புஷ் பண்ணி கொண்டு போக முடியல. ஸோ எந்த ஒரு பாதுகாப்பு அமைப்பாக இருந்தாலும் சரி, அதுல யாரு கலந்துக்கிறாங்களோ அவங்களுடைய ஒத்துழைப்பும் காவல்துறைக்கு தேவை. ஏன்னா இது நீங்க எவ்வளவுதான் ஸ்ட்ரென்த் போட்டாலும் சரி, நீங்க ஐநூறு இல்ல ஆயிரம் போட்டாலும் சரி, ரெண்டாயிரம் போட்டாலும் சரி, இவ்வளவு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருக்கக்கூடிய கிரௌட் வந்து போலீஸை ரெசிஸ்ட் பண்ணும் பொழுது என்ன பண்ண முடியும்? இப்படி ஒரு சூழ்நிலைகள் வரும் கண்டிப்பா. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் அவங்களை கையை வச்சு பேசி சமாதானம் பேசி கொஞ்சம் லைட்டா புஷ் பண்ணி புஷ் தான் கொண்டு வர முடியும். இப்போ டிஎஸ்பி வந்து karur டவுன் டிஎஸ்பி வந்து நம்ம மேம்பாலத்திலிருந்து அந்த பேசுற இடத்துக்கு வந்து அவர் தான் வந்து அந்த டீமோட பேசி பேசி கூட்டு கூட்டு வந்திருக்கிறாரு. ஒரு at least fifty metres before the அந்த ஸ்பீக்கிங் பாயிண்ட்ல வச்சு பேசி சொல்லியிருக்கிறாரு, சரிங்க நிறுத்திக்கலாம், வேண்டாம், கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, இங்க வச்சே பேசலாம்னு சொல்லிட்டு. அதுக்கும் அந்த ஆர்கனைசர்ஸ் மறுத்துருக்காங்க. இல்ல இல்ல நாங்க அந்த பாயிண்ட்டுக்கு தான் போகணும், இங்க இருந்து எங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்காது, இங்க இருந்து எங்களுக்கு வந்து சரியா மைக் கேட்காது, சரியா கேட்காது. ஸோ அதனாலதான் அங்கிருந்து திருப்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த வண்டியை வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி புஷ் பண்ணி கிரௌடை கொஞ்சம் ரெண்டு ரெண்டு சைடு மூவ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிடம் வந்து தலைவரை யாராலும் பார்க்க முடியல. அந்த சமயத்துல இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடுல இந்த கிரௌட் வந்து they become restless, anxiety. So அதை பார்க்கறதுக்காக எல்லாம் நார்மலி இந்த வர கிரௌடே வந்து தலைவரை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணத்துல வர்றாங்க. வர்றவங்க வந்து ரெண்டு புறமும் வந்து பார்க்க முடியாம போகும்போது ஒரு சர்ஜ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் நடந்தது நம்ம இந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன நடந்தது, பிளஸ் நிறைய நாங்கள் பப்ளிக்ட விசாரிச்சோம். அதுல நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சார் நாங்கள் பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கெல்லாம் வந்துட்டோம், காலையில கூட சாப்பிடாம வந்தவங்களாம் இருக்கிறாங்க, மத்தியானம் சாப்பிடாம நின்று இருக்காங்க, அங்கேயே உட்காந்து அங்கேயே மூவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு சாப்பாடு வசதிகளோ இல்லை தண்ணி வசதிகளோ இல்லாமல் ஃபுல்லா அங்கே பேஷண்டா வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோதான் வெயிட் பண்ணும் பொழுது ஒரு தலைவருடைய வருகை வந்து டிலே தாமதமாகும் பொழுது நிச்சயமாக அந்த கிரௌட் வந்து ரெஸ்ட்லெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷன்ல எப்படி நடந்தது என்ன நடந்தது நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தா தான் தெரியும். பிளஸ் எவிடன்ஸ், இந்த விட்னஸஸ் அங்கே இருந்தவங்க கலந்துக்கிட்டவங்க அவரோட விசாரிச்சா தான் நம்மளுக்கு என்னன்னு தெரிய வரும்.
கல்லெறியலன்னு சொல்லிருக்கீங்க, ஆனா செருப்புலாம் வீசப்பட்டிருக்கு. கல்லெறியலன்னு சொல்லிருக்கீங்க, ஆனா தவெக தலைவர் மீது செருப்புலாம் வீசப்பட்டிருக்கு.
ஆ அது ஒண்ணு இல்ல சரி, இந்த இது நான் அதிகமா பதில் சொல்ல நான் விரும்பல. நான் இது வரைக்கும் விசாரிச்ச தகவல் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். நான் இப்ப கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணிருக்கிறதுனால முழு விவரங்கள், முழு உண்மைகள் அவங்க ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு கவர்மெண்ட் ஒப்படைச்சிட்டாங்க. அதுக்கு மேல வந்து நாங்க வந்து சொல்றது சரியா இருக்காது. ஏன்னா வந்து இப்ப காவல்துறையை நீங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல வந்து நாங்க சொல்றது சரியா இருக்காது. என்ன ஒண்ணு தவறான பொய்யான செய்திகள், ஃபால்ஸ் நியூஸ், ப்ரொபகாண்டா, இது வந்து சமுதாயத்துல ஸ்டேட்டுக்குள்ள ஒரு தவறான ஒரு ஒரு எண்ணங்களை இது உருவாக்கும். அதை நம்ம அவாய்ட் பண்ணி பீஸ்ஃபுல்லா இப்ப இன்சிடென்ட்டை இன்வெஸ்டிகேஷன் பண்றவங்களும் சரி, கமிஷன் என்கொயரி பண்றவங்களும் சரி, எவ்வளவு அமைதியாக கன் பண்ணி அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் உண்மை சொல்றது சரியா இருக்கும்.
ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு போட்டதா சொல்றீங்க. எந்தெந்த மாவட்டங்கள்ல இருந்து காவலர்கள் கொண்டு வரப்பட்டாங்க?
அரியலூர், புதுக்கோட்டை பிளஸ் இங்க karur டிஸ்ட்ரிக்ட்.
ஆனா அங்க இருக்க பொதுமக்கள் வந்து அந்த மாதிரி காவலர்களே இல்ல அப்படின்னு அவங்களே தான் சொல்றாங்க.
இல்ல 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 இருந்தாங்க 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 ஐஜி இருந்தாருங்க, ஐஜி இருந்தாரு, ஐஜி இருந்தாரு.
சார், தோ வந்து தோ வந்து பத்தாயிரம் பேர் தான், தோ பத்தாயிரம் பேர் தான் அவங்க எழுதி கொடுத்திருந்தாலும் நம்ம வந்து இன்டெலிஜென்ஸ் மூலியமா முன்னாடியே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கிரௌட் வரும்னு நம்ம எதிர்பார்க்கலையா?
அதை சொல்றல, அதாவது ஒரு ஒரு சரி நான் கேக்குறேன், அதை நான் கேட்கறேன்.
பர்மிஷன் டினை கூட பண்ணிருக்கலாம்.
நீங்க இருபதாயிரம் இருபதாயிரம் கிரௌட் வந்தா கூட ஒரு policeman is equal to forty people. நாங்க எவ்வளவு போட்டிருந்தோம் எவ்வளவு போட்டிருந்தோம் ஒரு போலீஸ்மேன் ஈக்குவல் டுவெண்ட்டி பீப்புள் போட்டிருந்தோம்.
சார், எஃப்ஐஆர் வந்து யார் மேல பதியப்பட்டிருக்கு சார்? அதோட விவரங்கள்
சி அதாவது வந்து இப்போ வந்து அந்த விசாரணையில வந்து இப்போதைக்கு வந்து அந்த ஆர்கனைசர்ஸ் அந்த பெர்மிஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தவங்க அவங்கள வச்சு போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்குது. ஃபுல் டீடைல் கிடைச்சுன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. Let us close this because இல்ல இல்ல ஏன்னா எதுக்குன்னா இந்த கமிஷன் இருக்கிறதுனால நம்ம திருப்பி பேச அர்த்தம் இருக்காது.
தவெக தலைவர் மீது வழக்கு,
இல்ல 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 ஓகே ரைட் ஓகே.
ஈபியில் சொல்ல
அது ஈபி அது ஈபில பேசிக்கிட்டோம், அவங்க ஈபில பேசிக்கிட்டோம்.
தவெக தலைவர் மீது வழக்கு பதிவு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? வழக்கு பதிவு
இல்ல அது நான் இப்ப சொல்ல முடியாது. அவங்க ஈபில சொல்ல கிளாரிஃபிகேஷன் சொல்லுவாங்க.
ஈபியில் கொஞ்சம் சொல்கிறாங்க, கேட்டு மைக்கை கொஞ்சம் மாற்றி my sir mic.
தலைமை பொறியாளர், தமிழ்நாடு மின்சார வாரியம், karur மாவட்டம். சார், தலைமை பொறியாளர், karur மின்பகிர்மான மண்டலம், சே ராஜலட்சுமி. தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் சந்திப்பு நடைபெற்ற வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்ற போது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சம் இருப்பது தெளிவாக தெரிகிறது. எனவே உரையாற்றிக் கொண்டு இருக்கும்போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது. மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசலில் ஆஃப் ஆனது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
முன்னதாக தவெகவின் karur மேற்கு மாவட்ட செயலாளர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு இருபத்தி ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து அன்று karur ஈரோடு ரோடு வேலா வேலுச்சாமிபுரத்தில் காலையில் பனிரெண்டு மணிக்கு மேல் உரையாற்ற உள்ளார் என்றும், வேலுச்சாமிபுரம் புரம் நெரிசலான பகுதி என்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக வரும் என்பதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தலைவர் பேசும் பொழுது குறிப்பிட்ட நேரம் மட்டும் மின்சாரத்தை நிறுத்தம் செய்து தரும்படி கடிதம் இருபத்தாறு ஒன்பது இருபத்தி ஐந்து என்று பெறப்பட்டது. அவருடைய கோரிக்கையானது அன்றே மறுக்கப்பட்டும் விட்டது.
இப்ப பக்கத்துலயே டிரான்ஸ்பார்மர் எல்லாம் இருக்கு. இப்ப அந்த மின் வாரியத்துல ஆஃப் பண்றதுக்கு மறுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல மின் வாரியம் உங்க தொண்டர்கள் ஏறும், மரத்துல ஏறாங்க, டிரான்ஸ்பார்மர்ல ஏறதுக்கு ஆபத்து இருக்கு. அதையும் மீறி அந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்தீங்க? இல்லைன்னா வேற இடத்துல கொடுத்துருக்கலாம், இல்ல பர்மிஷனே கொடுக்காம கூட இருந்திருக்கலாம். இதுக்கு அரசும் ஒரு அரசு நிர்வாகமும் ஒரு பொறுப்பு தானே தொழில்.
எல்லா இடங்கள்லையும் பொதுவாக அப்ரூவ்ட் பிளேசஸ் டு எல்லா collectors plus political parties representative வச்சு ஒரு மீட்டிங் போட்டு ப்ரொசீடிங் ட்ரா பண்ணி அப்ரூவ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இது வந்து காவல்துறை மட்டும் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு கிடையாது. மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய தலைமையில் எல்லா பொது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை வர வச்சு அவங்கள்ட்ட பேசி அவங்க மாவட்டத்தில் அவங்க நாங்கள் ஒவ்வொரு ஊர்களில் எங்கெல்லாம் பொலிட்டிக்கல் மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணலாம் அதை வச்சு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் அந்த இடமும் ஒன்று. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேருந்து அந்த பிளேஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
குறிப்பா ரூலிங் பார்ட்டிக்கும் ஒரு மாதிரி ஒரு அனுமதியும் எதிர்கட்சிகளுக்கு ஒரு மாதிரியான அனுமதியும் கொடுக்கறதா காவல்துறை மேல அரசியல் கட்சி நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பொது இல்லை பொதுவாக எல்லா பெர்மிஷனும் நாங்கள் கொடுக்குறோம். எல்லா கட்சிகளுக்கும் என்னென்ன ப்ரோக்ராம் நடக்குதோ, இல்லை பாத யாத்திரையோ இல்லை வேற எதுனாலும் சரி, கண்டிப்பாக நாங்கள் பெர்மிஷன் கொடுக்குறோம். கண்டிஷன்ஸ் போடும் பொழுது ஒரு சிலருக்கு அது வந்து விருப்பமாக இருக்கலாம்.
மேம், இப்ப நம்ம பவர் கட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கோமா? இப்ப பவர் கட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கோமா? அவங்க கேட்டு நீங்க அதுக்கு பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா,
பட் ஆனா நிறைய பாசிபிலிட்டிஸ்லாம் நிறைய மரங்கள்ல ஏறுறாங்க, கம்பங்கள்ல ஏறக்கூடிய சம்பவங்கள்லாம் நிறைய இடத்துல பார்த்தோம்.
அது பாதுகாப்புக்காக நம்ம ஆஃப் பண்ணோம். ஆஃப் பண்ணிட்டு திருப்பி கொடுத்துட்டோம்.
அப்ப அவர் பேசுறப்ப கரண்ட் இருந்துச்சா இல்லையா?
அந்த பேசுறப்ப கரண்ட் இருந்ததா
இருந்தது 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 இருந்தது.
இப்ப அது அவர் வரதுக்கு முன்னால நடந்தது, அவர் வரும்போது இல்ல. அவர் வரதுக்கு முன்னால அவங்க அந்த மாதிரி முயற்சிகள்லாம் பண்ணாங்க. மரத்து மேல ஏறினாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறினாங்க. மரத்து மேல ஏறினா மரத்தோட வெயிட் தாங்க, லைன்ல விழுந்துருவாங்க, அது ரொம்ப சீரியஸான சூழ்நிலை போயிருங்கிறதுனால ஆஃப் பண்ணிட்டு போலீஸ் காவல்துறையோட அனுமதியை வாங்கி உதவியை வாங்கி அவங்களை இறக்கி விட்டுட்டு திருப்பி சப்ளை கொடுத்தோம்.
தொடர்ந்து அவங்க மரத்து மேலே தான் மேடம் இருந்தாங்க. நீங்க சொல்ற கருத்து முரணா இருக்கு. அவங்க தொடர்ந்து மீட்டிங் முடியிற வரைக்கும் மரத்து மேலே இருந்ததுக்கான ஆவணங்கள் இருக்கு, ஃபுட்டேஜ் இருக்கு. ஆனா நீங்க இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மின்சாரம் கொடுத்தீங்கன்னு சொல்றது
அந்த லைனை விட்டு நகண்டு வந்துட்டாங்கன்னா கொடுத்துட்டோம் சார்.
சரி, எப்படியோ இல்ல இல்ல இல்ல
ஒரு முன்னுக்கு பின் முரணா இருக்கு.
லைன்ல அவங்க எல்லா இடத்துலயும் தான் சார் ஏறினாங்க.
இந்த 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 பாயிண்ட் எல்லாமே கண்டிப்பா கமிஷன்லயும் கேட்பாங்க.
ம்.
Let them answer that. Okay, ரைட்டா?
சார், நீங்க சொல்ற கருத்து முன்னுக்கு பின் முரணா இருக்கு.
ரைட், ஓகே, thank you. வாங்க வாங்க.